Mahanadi next week new promo. Saradha Kaveri கிட்ட சண்டை போடுறாங்க. ஏ காவேரி, கொஞ்சம் கூட உனக்கு இதுன்றதே இல்லையா? அவன் தான் வேண்டான்னு சொல்லிட்டு போகிறான்ல, அப்புறமா ஏன்டி நீ அவன் பின்னாடி போயிட்டுருக்க? அம்மா நீ திரும்ப திரும்ப விஜய் வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கம்மா. விஜய் முழுமையாக என்ன நேசிக்கிறாருமா, எனக்காக வாழணும்னு நினைக்கிறாரு. அது ஏம்மா உனக்கு புரிய மாட்டேங்குது? ஆமாம்மா எனக்கு புரியுதோ இல்லையோ அது அப்புறப்பட்ட விஷயம். நீ தாண்டி தேவையில்லாத பண்ணிகிட்டு இருக்க. அவன் உன் மேலே கொஞ்சம் கூட பாசமாகவே இல்லை, நீ தாண்டி கேவலமாக நடந்துக்கிற அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அம்மா போதும் நிப்பாட்டுமா, இதுவே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும். மறுபடியும் என்னுடைய புருஷனை பற்றி ஏதாச்சும் பேசுனேன் எனக்கு கெட்ட கோவம். ஆமாம்மா உன் புருஷனை பற்றி பேசினா உனக்கு கோபம் வரும், எல்லாம் வரும். ஏன்டி நீ இப்படி இருக்காம்மா? இங்கே பார், எனக்கு என் புருஷனை பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக வந்து அவர் என் கூட வாழ்வார் சரியா? அதை விட்டுட்டு தேவையில்லாத வந்து இது மாதிரி எல்லாம் பண்ணி என்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்காதும்மா. நான் இங்கே இருக்கிறது உனக்கு கஷ்டமாக இருந்தால் சொல்லிடு, நான் இங்கேருந்து போயிடுறேன். என்னடி பேசிட்டு இருக்கன்றாங்க. பின்ன வேற என்னம்மா சொல்ல முடியும்? நான் இருக்கிறது கஷ்டமாக இருந்தால் சொல்லிட்டு போயிடுறேன் சொல்ல முடியும், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியுன்ற மாதிரி காவேரி பாட்டுக்கு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கு கங்கா இருந்துட்டு, அம்மா ஏம்மா இப்படி பண்ணுற, பாரு அவள் எப்படி பேசிட்டு இருக்கான்ட்டு. அம்மா அவள் ஏற்கனவே ரொம்ப அப்செட்டில் இருக்கா, நீ இன்னும் அவளை அப்செட் பண்ண அவள் அப்படிதாம்மா பேசுவாள், கொஞ்சம் அவளை ஃப்ரீயாக விடுமா, அவள் ரிலாக்ஸ் எடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ சாரதாவுக்கு காவேரி பேசுறதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, இவ வேற மாதிரி இருக்கா, இப்போ டோட்டலாகவே மாறிட்டா அப்படின்ற மாதிரி தான் சாரதா செம்ம டென்ஷனாக இருக்காங்க. காவேரி ரூமில் போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.